ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நெகேமியா 7வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் என் சகோதரனாகிய ஆனானியையும் அநேகரை பார்க்கிலும் உண்மையுள்ளவனும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்த அரமனை தலைவனாகிய அனனியாவையும் எருசலேமின் காவல் விசாரணைக்கு ஏற்படுத்தினேன்.
எருசலேமின் மதில் சுவர்கள் கட்டி முடிக்கப்பட்டு அதற்கு கதவுகள் போடப்பட்ட பின்பு அதன் காவல் விசாரணைக்கு நெகேமியா சிலரை ஏற்படுத்தினார். அவர்களில் ஒருவனாகிய அனனியாவையும் அவனுடைய விசேஷித்த குணநலன்களையும் இந்த வசனம் விவரிக்கின்றது. அவனுடைய இரண்டு தகுதிகளில் ஒன்று அநேகரை பார்க்கிலும் உண்மையுள்ளவன், இரண்டாவதாக தேவனுக்கு பயந்தவன். இந்த இரண்டு தகுதிகளும் தான் அவனுக்கு இந்த பொறுப்பை கொடுப்பதற்கு பிரதான காரணமாக காணப்படுகின்றது. அநேக மனுஷர்கள் உண்மையுள்ளவர்களாய் இருந்ததை பார்த்திருக்கிறார் நெகேமியா. ஆனால் அந்த அநேகருக்குள்ளே இவன் மிகவும் உண்மையுள்ளவனாக காணப்பட்டபடியினால் எருசலேமின் காவல் விசாரணைக்கு அவன் ஏற்படுத்தப்பட்டான். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே அநேக மனுஷர்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கின்றார்கள். ஆனால் நாம் அவர்களை பார்க்கிலும் அதிகமாக உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்கிறது தான் இந்த வசனம் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற தேவனுடைய ஆலோசனையாக இருக்கின்றது. பொதுவாக மனுஷர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனோபாவம் என்னவென்றால், பிறர் எப்படி இருக்கின்றார்களோ அவர்களைப் போல நாமும் காணப்படுவோம். அப்பொழுதுதான் இந்த இடத்திலே நாம் நிற்கிறதற்கு முடியும். இல்லாவிட்டால் நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விடுவோம். மற்றவர்கள் எல்லாரும் ஒரு கூட்டத்தாரும் நாம் தனித்தவர்களுமாக காணப்பட்டு விடுவோமே. ஆகவே நாமும் அவர்களில் ஒருவனை போல காணப்படுவோம் என்கிறது தான். ஆனால் ஆண்டவர் அதை விரும்புகிறது இல்லை. நாம் எல்லோரை போல இருப்பதற்காக கர்த்தர் விரும்பவில்லை. அவர் விரும்புகிறது போல நாம் காணப்பட வேண்டும். இது ஒருவேளை சில கடினமான சூழ்நிலைகளை நமக்கு கொண்டு வரலாம். ஆனால் எல்லோரை போல நாமும் காணப்பட்டால் தவறு இழைத்தவர்களுக்கு தண்டனை வருகின்ற நாளிலே நாமும் தப்பிவிட மாட்டோம், அதிலே அகப்பட்டு விடுவோம். மாறாக உண்மையுள்ளவர்களாய் காணப்பட்டால் சோதனைகளும் தீங்குகளும் வருகின்ற நாளிலே அந்த உண்மை நம்மை காக்கும். ஆகவே அநேகரை பார்க்கிலும் உண்மையுள்ளவர்களாய் காணப்படுவோம். அடுத்ததாக அவன் தேவனுக்கு பயந்தவனாய் இருந்தான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் நமக்கு நல்ல பொறுப்புகளை, பதவி உயர்வுகளை கொடுக்கக்கூடியதாயிருக்கிறது. இந்த ஆனானி ஏற்கனவே அவன் அரண்மனை தலைவனாக காணப்பட்டான். இப்பொழுதோ எருசலேமின் காவல் விசாரணைக்கு அவன் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறான். உண்மையுள்ளவர்களுக்கும் தேவனுக்கு பயந்தவர்களுக்கும் உயர் பதவிகள் கிடைக்கும். இந்த காலை வேளையிலே நாம் வேலை செய்கின்ற இடங்களிலேயோ படிக்கின்ற இடங்களிலேயோ மற்ற எந்த சூழ்நிலையில் நாம் காணப்படுகிறோமோ அங்கேயெல்லாம் தேவனுக்கு பயந்தவர்களாகவும் உண்மை உள்ளவர்களாகவும் காணப்படுவோம். நல்ல பதவி உயர்வுகளையும் மேலான இடத்தில் உட்கார பண்ணுதலையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நாம் அவைகளை தேடிச் செல்லுவதல்ல, அவைகள் நம்மை தேடி வரும்படிக்கு செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையில நாங்கள் உமக்கு பயந்தவர்களாகவும் உண்மை உள்ளவர்களாகவும் எங்கள் வேலைகள், தொழில்கள் என்கிற எங்கள் வாழ்க்கை சார்ந்த எல்லா இடத்திலும் நடந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தருளும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனதை தாரும். உயர்வுக்கு தேவையான அந்த தகுதிகளை நாங்கள் பேணி காத்துக்கொள்ள உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.